கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, மாடு வளர்க்குற எல்லாருமே பண்ணுற ஒரு மிகப்பெரிய ஒரு காமனான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது எங்களோட மாடு வந்து கன்று போட்டிருக்கு, அந்த கன்று குட்டியும் இருக்குது, அதே மாதிரி மாடு இருக்குது. ஆனாலும் நாங்கள் வந்து புதுசாக ஒரு மாடு வாங்கிட்டு வந்தோம். அந்த மாடு வந்து வத்து கறவையில் தான் நாங்கள் வாங்கிட்டு, அதாவது கன்று குட்டி இல்லை, வெறும் மாடாக மட்டுமே தான் வாங்கிட்டு வந்தோம். அந்த மாடு வந்து பால் கறக்குது. இது ஒன்று. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதே மாதிரி இன்னொரு மாடு வந்து எங்ககிட்ட இருக்க அந்த கன்றுக்குட்டி வந்து காளை கன்றுக்குட்டியாக இருந்துச்சு. அந்த கன்றுக்குட்டியை வந்து நாங்கள் வந்து பிரித்து விற்றுட்டோம். இல்லை அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து உடம்பு முடியாமல் வந்து இறந்து போச்சு அப்படிங்கிறப்ப இருக்குது அப்படின்னா, இந்த மாடு உங்கள் மாடு கன்று போட்டிருக்குல்ல, அந்த மாடு கன்று போட்டிருக்குன்னா அந்த கன்றுக்குட்டியை வந்து அந்த மாட்டுகள்கிட்ட மட்டுமே பால் குடிக்க விட்டால் பரவாயில்ல. சில மாடுகள் வந்து என்னதான் வந்து கன்றுக்குட்டியே இல்லாமல் இருக்குது அப்படின்னாலும் சில மாடுகள் வந்து வேறு கன்றுக்குட்டி போய் அந்த மாட்டில் வந்து பால் குடிக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உதைக்கும். அந்த கன்றுக்குட்டியை வந்து பக்கத்துலேயே சேர்த்துக்காது சில மாடுகள். சில மாடுகள் வந்து ஏமாந்து போன சில மாடுகள்லாம் ரொம்ப ரொம்ப அதிகம். சில மாடு அதாவது 100ல் ஒரு 5% 10% தான் வந்து சில மாடுகள் வந்து கன்றுக்குட்டி, அதாவது தான் போட்ட கன்றுக்குட்டிகளை மட்டுமே தான் வந்து பால் கொடுத்துக்கும். அதே மாதிரி அந்த கன்றுக்குட்டியை வந்து ரொம்ப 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 கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கும். சில மாடுகள்லாம் என்ன ஆகும்னா விட்டுரும். சரி எல்லாமே நம்ம கன்றுக்குட்டி தான் அப்படிங்கிற மாதிரி சில, அதாவது நம்ம சொல்லுவோம்ல, ஏமாந்து போன மாடு ஏமாந்து போன மாடு அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி தான். அதாவது எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து பட் மாடு வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களோட மாடு வந்து கன்றுக்குட்டி போட்டுருச்சு அப்படின்னா அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து தேவையான பால் அப்படின்னா அரை லிட்டரா, இப்போ வந்து உங்கள் மாடு வந்து 4 லிட்ரு கறக்குது அப்படின்னா அரை லிட்ரு வந்து கன்றுக்குட்டிக்கு வந்து தாராளமாக கொடுங்க. அதுக்கு மேலே வேணாம், அதுவே போதும். அதாவது அரை லிட்டரா போதும். அதாவது மிச்சம் வந்து 3.5 லிட்ரு இருக்கா, நீங்கள் வந்து பால் கரெக்டாக கொடுத்துர்லாம். ஆனால் அரை லிட்ரு வந்து கண்டிப்பாக வந்து காலையிலையும் சரி அதேமாதிரி மாலையிலையும் சரி நீங்கள் கண்டிப்பாக வந்து கன்றுக்குட்டிக்கு வந்து அரை லிட்ரு கொடுக்கணும். அதாவது காலையில் அரை லிட்ரு, அதேமாதிரி சாயங்காலம் அரை லிட்ரு கொடுக்குறீங்க அப்படின்னா 1 லிட்ரு வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து போதும். அதே மாதிரி வந்து அந்த பால் வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு குடிச்சிக்கிட்டே இருக்கப்போ வந்து ஒரு கன்று போட்டு 20 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு, அதாவது ஒரு மாதம் ஆக போகுதுனாவே அந்த கன்றுக்குட்டி வந்து ஆட்டோமேட்டிக், அதாவது 4 வாரம்னு சொல்லுவோம், இல்லாட்டி 3 வாரம்னு சொல்லுவோம். அதுக்கப்புறமே அந்த கன்றுக்குட்டி என்ன பண்ணும் அப்படின்னா, அதாவது கீழே கிடக்கிற அந்த வைக்கோலாக இருக்கட்டும், அதுமாதிரி அந்த புல்லுகள், குச்சி ஏதாவது ஒன்று வந்து அது வந்து சாப்பிட பார்க்கும், அதாவது அரைக்க பார்க்கும். அதாவது அதோட ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்து அதிகமாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். அது மாதிரி அந்த பால் குடிக்க குடிக்க வந்து அந்த வயிற்றுக்குள்ளே இருக்க ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து என்ன ஆகுது அப்படின்னா பெருசாக ஆரம்பிக்க ஆரம்பிக்க என்னென்னா அந்த பால் அப்படிங்கிறது வந்து பத்தாத சமயத்தில் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா இந்த தீனி வைக்கோல் எல்லாமே திங்க ஆரம்பிச்சோம்னா அதுக்கு முன்னாடியே வந்து கன்றுக்குட்டிங்களை என்ன பண்ணும் அப்படின்னா, அதாவது அந்த மண்ணை வந்து தின்னுனாங்க. அதாவது மண்ணை வந்து எந்த அளவுக்கு வந்து திங்குன்னா மண்ணில் வந்து சில சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பட் சொல்கிறாங்க. ஆனால் அறிவியல் ரீதியாக எனக்கு புரியல. ஆனாலும் இன்ன வரைக்கும் வந்து கன்றுக்குட்டிகள் வந்து எதுக்கு வந்து மண்ணை திங்குது அப்படின்னா பட் அதுக்கான விளக்கங்கள் வந்து இன்ன வரைக்கும் எந்த ஒரு ஆராய்ச்சியிலுமே கண்டுபிடிக்கிறாங்களோ அந்த மண் தின்னு மட்டுமே தான் சில கன்றுக்குட்டிக்கு எல்லாமே கம்பல்சரி அதை அனைத்துமே கன்றுக்குட்டி இருக்குது அப்படின்னா அந்த கன்றுக்குட்டிங்க வந்து மண் தின்னு தான் வந்து எந்த இதுவுமே தீனி தீவனங்களை வந்து எடுக்கும். அது ஒன்று. அதனால் நீங்கள் வந்து கன்றுக்குட்டி வந்து உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து கம்பல்சரி வந்து காலையில் அரை லிட்ரு, அதே மாதிரி மாலையில் அரை லிட்ரு வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் எங்கள் கன்றுக்குட்டி வந்து இன்னொரு மாட்டுக்கிட்ட போய் பால் குடிக்குது, அந்த மாடு இருக்குது, ஆனாலும் அந்த மாடு வந்து கன்றுக்குட்டி இல்லை, அந்த மாடு வந்து நாங்கள் வந்து சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம், வெளியிலேருந்து நாங்கள் வாங்கிட்டு வந்தோம், வெறும் மாடாக தான் வாங்கிட்டு வந்தோம், அந்த மாடு வந்து பால் கறக்குது, அதனால் எங்கள் கன்றுக்குட்டி என்ன பண்ணுது அப்படின்னா தாய்கிட்டையும் பால் குடிச்சிக்குது, அதே மாதிரி அந்த கன்றுக்குட்டி வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்தோம்ல அந்த மாட்டுக்கிட்டையுமே போய் பால் குடிச்சிக்குது, அதனால் எங்கள் கன்றுக்குட்டி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு ஆசையுமே படாதீங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், அதாவது எப்பயுமே சரி அந்த கன்றுக்குட்டி வந்து அது தாய்கிட்ட பால் குடிக்கிறது மட்டுமே தான் அந்த கன்றுக்குட்டிக்கும் ஆரோக்கியம், அதே மாதிரி அந்த மாட்டுக்கும் ஆரோக்கியமே தவிர அந்த கன்றுக்குட்டி வந்து வேறு மாட்டில் போய் பால் குடிக்குது, அந்த மாடும் பால் குடிக்குது, நாங்களும் எதுவுமே அக்செப்ட் பண்ண மாட்டோம், நாங்களும் வந்து கன்றுக்குட்டி குடிச்சிச்சுன்னா சரி குடிச்சிட்டு போகுது அப்படின்னு சொல்லி நாங்கள் விட்டுருவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி இதனால் வந்து கன்றுக்குட்டிகள் வந்து கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதாவது கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படியே ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, கன்றுக்குட்டி வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து கண்டிப்பாக வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். எதுக்காக அப்படின்னா, இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்டால், இப்போ அந்த கன்றுக்குட்டி இருக்குது அப்படின்னா அது தாய்கிட்ட மட்டும் பால் குடிக்குது, சரிங்களா? பால் குடிக்குது, அதாவது பால் வந்து பால்கார கறக்கிறப்ப வந்து கறந்து விட்டு பால் கறந்ததுக்கப்புறம் திரும்பி அவுத்து விட்டு அவுத்து விடலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து தண்ணீரோ தீவனமோ ஏதோ ஒன்று வச்சுட்டோம்னா அது பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு அது பாட்டுக்கு படுத்துக்கும். இதே வந்து இன்னொரு மாட்டில் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப அந்த கன்றுக்குட்டி என்ன பார்க்கணும், நம்ம தாய் மாட்டுக்கிட்ட இருக்குல்ல, அதாவது நம்ம மாட்டுக்கிட்டேயும் பால் குடிச்சிக்கலாம், இன்னொரு மாட்டுக்கிட்டேயும் நம்ம போய் பால் குடிச்சலாம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்துருச்சு அப்படின்னாவே இந்த கன்றுக்குட்டி என்ன பண்ணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கலி வந்து தண்ணீராக குடிக்காது, தீவனமாக திங்காது, தீவனங்களாக எதுவுமே எடுக்காது. ஏன் அப்படின்னு கேட்டால், எதுவுமே எடுக்கலைன்னா இங்கே அரை லிட்ரு இந்த மாட்டுக்கிட்ட வந்து அரை லிட்ரு பால் குடிக்கிறோம், அந்த மாட்டுக்கிட்ட வந்து அரை லிட்ரு பால் குடிக்கிறோம், நமக்கு இதுவே போதும், அதனால் வந்து நம்ம எதுக்கு தண்ணீர் தீவனங்களாக எதுக்கு நம்ம குடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்படிங்கிறப்ப மாடு வந்து ரொம்ப ரொம்ப கெட்டு போயிடும். அதனால் சொல்கிறேன், எக்காரணத்தை கொண்டு சொல்கிறேன், அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து பால் நீங்கள் கொடுக்கறது அப்படின்னா ஒரு மாட்டில் மட்டுமே பால் கொடுங்க. ஆனால் ரெண்டு மாட்டில் வந்து பால் கொடுக்கவே கூடாது. ஏன்னா உங்கள் கன்றுக்குட்டி வந்து ரெண்டு மாட்டிலையுமே போய் பால் குடிக்குது அப்படின்னா இந்த சம்பவங்கள் அனைத்துமே கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். நடக்குமா நடக்காதான்னு கேட்டால் 100% கண்டிப்பாக நடக்கும். ஒருவேளை வந்து இந்த கன்றுக்குட்டி வந்து அதோட தாய் மாடுக்கிட்ட வந்து பால் குடிச்சிச்சு அப்படின்னா ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதே மாதிரி வருங்காலத்தில் வந்து அது வந்து ஆரோக்கியமான ஒரு கன்றுக்குட்டியாகவும் இருக்கும். அதே மாதிரி தண்ணீர் தீவனங்கள் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து 6 மாதமோ இல்லை ஒரு வருஷத்துக்கு மேலே வந்துச்சுன்னா அந்த கன்றுக்குட்டி வந்து பக்குவத்துக்கு வரும். அதே மாதிரி சினை ஊசி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதே வந்து இந்த ரெண்டு மாட்டை வந்து பால் குடிக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து தேவையான சத்துக்கள் வந்து கிடைக்காம போயிடும். அந்த புல் வைக்கோல் இருக்காங்க, அதில் இருக்க சத்துக்கள் வந்து அந்த ஒரு இளம் வயதிலே வந்து அதுக்கு போகாமல் போயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அது ஃப்யூச்சரில் வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாகும். அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கன்றுக்குட்டியெல்லாம் வளர வளர ஆரம்பிக்கும் அப்படிங்கிறப்ப அந்த பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து அந்த பால் தேவை அப்படிங்கிறது வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து பத்தாமல் போகுது. அப்படிங்கிறப்ப அந்த இன்னொரு மாடு வந்து பால் குடிச்சிச்சுல்ல, அந்த இன்னொரு மாடு வந்து சனையாயிருச்சு, அந்த மாடுக்கு வந்து கறவை நின்று போச்சு அப்படின்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து இந்த கன்றுக்குட்டிக்கு தரும். அதாவது நம்ம வந்து ரெண்டு மாட்டுலையுமே வந்து நம்ம பால் குடிச்சிக்கிட்டு இருந்தோம், இப்போ வந்து அந்த மாட்டுக்கு வந்து பால் கொடுக்க முடியல, குடிக்கல அப்படிங்கிறப்ப அது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ரெண்டு மாட்டுலையுமே பால் குடிக்குது அப்படிங்கிறக்காக தான் அந்த கன்றுக்குட்டி வந்து தண்ணீர் தீவனங்கள் எதுவுமே எடுக்காமல் இருந்துச்சு. டக்குன்னு வந்து இல்லை அப்படி ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், அந்த கன்றுக்குட்டி வந்து மனசு விட்டு போயிடும். அதாவது நமக்கு கிடைக்கல அப்படிங்கிறது மனசு விட்டு போகுது. அதனாலேயே அந்த கன்றுக்குட்டி வந்து தேறாமல் போகிறதுக்கு, அதாவது ரொம்ப உடல் மெலிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் சொல்கிறேன், எக்காரணத்தை கொண்டும் மாடு வந்து கன்று போட்டு, அதாவது கன்றுக்குட்டி இருக்குது அப்படின்னா அந்த கன்றுக்குட்டியை வந்து அது தாய் மாட்டுக்கிட்ட மட்டுமே வந்து பால் குடிக்க விடுங்க. வேறு எந்த மாட்டுக்கிட்டையுமே பால் குடிக்க விடாதீங்க. அப்படி குடிக்க விட்டீங்க அப்படின்னா இந்த கன்றுக்குட்டிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்து ஏற்படும்னு கேட்டால் 100% பாதிப்பு ஏற்படாமல் நீங்கள் எந்த டாக்டர்கிட்ட வேணுமானாலும் நீங்கள் கேட்டுக்கோங்க. அதாவது எங்கள் மாடு இருக்குது, 2 மாடு இருக்குது, ஒரு மாடு கன்று போட்டிருக்கு, இன்னொரு மாடு வாங்கிட்டு வந்திருக்கோம், இந்த கன்றுக்குட்டி போய் அந்த மாடுகிட்ட பால் குடிக்குது, அந்த மாடும் பால் கொடுக்குது, அதனால் நாங்கள் அலோவ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு டாக்டரும் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ நான் சொன்னேன்ல, இந்த விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நடக்கும், அதனால் யாருமே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதேமாதிரி மாடு வளர்க்குற எல்லாருமே சரி, இந்த ஒரு விஷயத்தை வந்து அலோவ் பண்ணாதீங்க. இது வந்து என்னோட நலனுக்காக சொல்ல, உங்களோட நலனுக்காக சொல்கிறேன். இன்றைய கன்று நாளைய மாடு அப்படிங்கன்னா பழமொழி. அதனால் இப்போ வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து அந்த கன்றுக்குட்டியை நம்ம பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து வருங்காலத்தில் வந்து அந்த கன்றுக்குட்டி வந்து ஒரு மாடாக ஆகி நம்மளோட பேரை வந்து, அதனால் இந்த ஒரு தப்பை வந்து நீங்கள் வந்து எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து செய்யாதீங்க. இது எல்லாமே உங்களோட நலனுக்காக நான் சொல்கிறேன். சிந்திச்சு செயல்படுங்க எல்லாருமே.